எதுக்கு நாங்க சொல்றது பொய் வச்சுக்க? தமிழ்ல இருந்து கன்னடம் பிறக்கல, சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. எப்படி சமஸ்கிருதம் நேரம் வந்துட்டா? சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து பிறந்து பிரிந்த குழந்தைகள் தான் அது. பல நூறு மேடைகள்ல பல ஆயிரம் பல ஆயிரம் முறை பல முறை வலியுறுத்தி வலியுறுத்தி நான் பேசியிருக்கேன். எங்க முன்னோர்களும் பேசுறேன், இப்பவும் பேசுவேன், நான் அப்புறம் பேசுவேன், நாளைக்கும் பேசுவேன். என்ன என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் என்னது இது? நான் பேசினா என்னை இனவெறியன் மொழி வெறியன்கிறீங்க. கன்னடர்கள் செய்யற இந்த செயலுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? கமலஹாசனை நீங்க அச்சுறுத்தும் போது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் அச்சுறுத்துறதான் நாங்க பார்ப்போம். திரையுலகம் பின்னாடி நிற்கிறதோ இல்லையோ, ஒட்டுமொத்த தமிழ் இனமும் அவர் கூட நிற்கும். தன்மானமிக்க தமிழ் மகன் எவனுமே எங்க அண்ணனுக்கு ஆதரவாக தான் நிற்பான். ஏன்னா அந்த கமலஹாசன் ஒரு ஆள் கிடையாது. அந்த கருத்து தமிழ் வரலாற்று உண்மை. அந்த கருத்தின் பக்கம் ஒவ்வொரு மான தமிழ் மகனும் நிற்பான், தமிழ் மக்கள் நிற்பாங்க. அதுதான் இங்க முக்கியமானது. நாங்க ஏன் மன்னிப்பு? எங்க அண்ணன் எங்க மன்னிப்பு கேட்கணும்? எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அது உண்மை இல்லைன்னா உண்மையில் என்று போப்பா. உன்னை யார் கேட்டா? இல்ல தமிழ்ல இருந்து வரலைன்னா வரலாற்று பூர்வமா நிரூபிப்பா. அதுக்கப்புறம் நாங்க பேசினா பேசுப்பா, அதுக்கப்புறம் நாங்க பேசினா பேச அவ்வளவுதானே. உன்னால் நிரூபிக்க முடியல. நீ அதை பேசாம நீ வரல, அதை எப்படி பேசுவா? நீ மன்னிப்பு சான்றோட நிரூபி. நான் சான்றோட நிரூபிக்கிறேன் அதானே. அப்புறம் சான்றோட நான் கேட்டதுக்கு பதிலுக்கு நீ எந்த இறையை வணங்குகிற? சிவன் முதல்ல அவன் யாருன்னு சொல்லு. தமிழனா இல்ல கன்னடனா இல்ல இந்திக்காரனா யாருன்னு சொல்லு. மணி நெற்றி உமிழ் சங்கன் தழல் முறை சுடர் கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். எப்படி சொல்றேன்? இறைவனே தந்த தமிழ்றாங்கிறான். நீ என்ன நீ எதையாவது சொல்லிட்டு இருக்காது. வந்து நீ எடுத்துட்டு போயிட்டு என் சாமி கும்பிட்டுக்கிட்டு நீ ஒரு இது பண்ணிட்டீங்கன்னா கடவுளை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள்ட்ட வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து நீ வந்து மன்னிப்பு கேளுனா எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? கேட்க முடியாது.